வணக்கம், இது உங்கள் your honour Tamil channel. இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லா ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம பல பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி அவங்களோட அந்த வழக்கை வந்து எப்படி உயர்நீதிமன்றம் சுமோட்டோ வழக்கை தானாக முன்வந்து எடுத்து விசாரணைக்கு வந்து உட்படுத்தியது, பல்வேறு கேள்விக்கணைகள் வந்து எவ்வாறு தமிழக அரசின் மீது தொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் புஷ்பா. வணக்கம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நடந்த பெரிய ஒரு குற்றம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பாதிக்கப்பட்ட குற்றத்தை விட அவங்க போயிட்டு அவங்களோட அந்த வழக்கை வந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஒரு புகாரை வந்து அளித்தாங்க இல்லையா, ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணாங்க இல்லையா. ஸோ அந்த எஃப்ஐஆர் வெளியான அந்த விவகாரம் அப்படிங்கிறது பொதுமக்களிடையும் அவர்கள் தரப்புகளிடையும் எல்லாரிடத்திலும் மத்தியிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா செக்ஸ் அசால்ட் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவருடைய அந்த தகவல்கள் வந்து எதுவுமே வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டமே இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு காவல்துறையை எப்படி வந்து அதை வெளியிட்டது அப்படின்ட்டு பல்வேறு தரப்பு கேள்விகள் வந்து எழத்தான் செய்கின்றன. அதற்கு கமிஷனர் அருண் அண்ணா அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம் எங்கள் தரப்புல இருந்தால் வெளியாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து சொல்லியிருக்கு. சரி, ஓகே. அடுத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குற்றத்தை செஞ்சா இல்லையா, அந்த குற்றவாளி எப்படி காலில் கட்டு போட்டிருக்கா, மாவு கட்டு கையிலையும் கால்லையும் எப்படி வந்துச்சு, கொடுக்குப்படி போட்டாங்க யாரு, நம்மளோட உயர்நீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் திரு சுப்பிரமணியம் ஐயாவும் லக்ஷ்மி நாராயணன் ஐயாவும் இரு அமர்வு நீதிபதிகள் தான் இந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க. அவர்கள் கேட்ட அத்தனை கேள்வி கணைகளும் வந்து தமிழக அரசை வந்து சாய்க்கக்கூடிய விதத்தில் வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். இந்த மாவுக்கட்டு எப்படி விழுந்துன்னா, குற்றவாளியை நாங்கள் வந்து துரத்து பிடிக்கும்போது அவர் வந்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, அதனால கட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை சிபிஐக்கு வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிற பட்சத்தில் இவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்களே குற்றவாளியை பிடிச்சிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு வந்து நாங்கள் சிபிஐக்கு வந்து மாற்றணும், எங்களை நீங்கள் பாராட்ட தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து உயர்நீதிமன்றத்தை நீதிபதிகள் என்னன்னா, குற்றம் நடக்காமல் தடுக்கிறதே வந்து காவல்துறையோட வேலை தான், அவங்க கடமையை செய்யறதுக்கு அவங்கள ஏன் நம்ம பாராட்டணும், உங்கள் டியூட்டியை தானே செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்மளோட நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அந்த ஒரு நபர் மட்டும்தான் குற்றவாளியா, அவர் சொன்ன அந்த சார் அப்படிங்கிறவர் எந்த சார், அதை வந்து கண்டுபிடிங்க.
அதுவும் அந்த நபரின் மீது வந்து பார்த்தீங்கன்னா 2010-12 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 20 வழக்குகளுக்கு மேலே வந்து இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு டேட்டாவையும் அவங்களே வந்து சொல்கிறாங்க. அது எந்த மாதிரியான வழக்குகள், அவரின் பின்புறம் இருப்பவர் யார், எவ்வளவு பெரிய பக்கபலத்தை வந்து அவர் கொண்டிருந்தாருன்னா இவ்வளவு குற்றங்கள் அவர் செய்திருக்க முடியும், அப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாரையும் கேட்க வைக்கக்கூடியதாக வந்து இந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது அமைஞ்சது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கான பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டது எவ்வாறு, அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷாகா குழுவில் இருக்கக்கூடிய அந்த விசாரணைகள் வந்து எப்படி இருந்தது, அண்ணா பல்கலைக்கழகம் இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எந்த மாதிரியான நிவாரண உதவியும் செய்தது அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையும் வந்து தாக்கல் செய்யும்படி வந்து உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், அது என்ன விஷயம் அப்படின்னா பெண்களின் தனிப்பட்ட சுதந்திரம் காதல் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பெண்ணும் ஆணை காதலிக்கக்கூடிய முழு உரிமையும் முழு சுதந்திரமும் இருக்கிறது. அதை வந்து நீங்க ஏன் அவங்ககிட்ட பேசுனீங்க, அங்கேயே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த பெண்ணை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சாட்டையடியாக ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறது. ஆமாம் தானே, பெண் சுதந்திரம் என்பது உண்மைதானே. வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நிர்பயா நிதியிலிருந்து எந்த மாதிரியான உதவிகள் வந்து போயிருக்குதா, ஃபஸ்ட்டு உதவி வந்து அவங்களுக்கு யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கொஷின் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட உயர்நீதிமன்றத்தின் அமர்வு, இரு அமர்வு நீதிபதிகள் வந்து விசாரணைகள் வந்து நடத்தியிருக்காங்க. இதற்கு பிறகு வந்து சனிக்கிழமை நடந்த அந்த அந்த ஒரு ஹியரிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனைத்துக்கும் வந்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த நாளே வந்து தமிழக அரசு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இல்லை 25 லட்சம் ரூபாய்கள் வரைக்கும் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தற்காலிக நிவாரணமாக வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பானை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ 25 லட்சம் ரூபாய் தற்கால நிவாரண நிதி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னா எஃப்ஐஆரை வெளிப்படுத்தக்கூடாது, அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அடுத்து வந்து தக்க தண்டனை வந்து வழங்குவதற்கான அந்த அந்த ஒரு விசாரணையாகவே வந்து இது இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழக அரசு வந்து பல்வேறு கேள்விகள் கேட்டு மக்களுக்கு ஒரு திருப்தியை வந்து ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயர்நீதிமன்றத்தை வந்து சொல்ல முடியும். ஏன்னா பல்வேறு விதமான மக்கள் வந்து கேட்க முடியாத கேள்விகளை மனசுலேயே வச்சுட்டு இருந்த அந்த ஒரு வழிகளை வந்து இந்த உயர்நீதிமன்றம் எடுத்து வெளியே கொண்டு வந்ததே அப்படிங்கிறதே மிகப்பெரிய திருப்தியாகவும் அவங்களுக்கு உண்டான அந்த பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கையும் வந்து உயர்நீதிமன்றம் இந்த கேள்விகள் கணைகள் மூலம் வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு உண்டான அனைத்து விதமான சப்போர்ட்ஸும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதும் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதற்கப்புறம் அந்த பெண்ணுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் பண்ணினது தப்பா சரியா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி உடைக்கும் விதமாக காதல் என்பது பெண்களுக்கான முழு சுதந்திரம் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய நம்ம டீப்பாக போனோம் அப்படின்னா நிறைய செக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். ஆனால் காமனாக இருக்கக்கூடிய மேட்டர்ஸ் எல்லாருக்கும் வந்து புரியக்கூடியதாக தான் என்னோடய இந்த வீடியோஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய செக்ஷன்ஸ் எல்லாம் நான் தவிர்த்துட்டு முக்கியமாக என்ன சொன்னால் நம்ம சாதாரண மக்களுக்கும் புரியுமோ அந்த மாதிரி தான் வந்து என்னுடைய அத்தனை வீடியோக்களையும் நான் வந்து கொண்டு வரேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அடுத்தடுத்து இன்னும் பல தகவல்களை நம்ம இதில் பார்க்கலாம். இலவசமாக சட்ட ஆலோசனைகள் யாராவது தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே அவங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பேன். நன்றி தோழர்களே.